perambalur இல் தமிழ்நாடு அரசு தோட்டக்கலைத்துறை மற்றும் மலைப்பயிர்கள் துறை சார்பில் மாவட்ட அளவிலான சின்ன வெங்காயம் சாகுபடியில் உயர் தொழில்நுட்பம் மற்றும் மதிப்பு கூட்டுதல் கருத்தரங்கு நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு தோட்டக்கலைத்துறை, மலைப்பயிர்கள் துறை, தேசிய தோட்டக்கலை இயக்கம் 2023-2024 சார்பில் perambalur மாவட்ட அளவிலான சின்ன வெங்காயம் சாகுபடியில் உயர் தொழில்நுட்பம் மற்றும் மதிப்பு கூட்டுதல் கருத்தரங்கு நிகழ்ச்சி perambalur Thuraiyur சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதனை perambalur மாவட்ட ஆட்சித்தலைவர் கற்பகம், perambalur சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகரன், ஊராட்சி குழு மாவட்ட தலைவர் குன்னம் ராஜேந்திரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்று நிகழ்ச்சியை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர், perambalur மாவட்டம் விவசாயத்தை அடிப்படையாக கொண்ட மாவட்டம். குறிப்பாக சின்ன வெங்காயம், பருத்தி, மக்காச்சோளம், கரும்பு ஆகிய பயிர்கள் அதிகமாக விளையும் மாவட்டம். இதுபோன்ற கருத்தரங்குகளில் வழங்கப்படும் கருத்துக்களை நவீன தொழில்நுட்பங்கள் சார்ந்த தகவல்களை பயன்படுத்தி விளைபொருட்களை உற்பத்தி செய்து பயன்பெற வேண்டும். மேலும் விவசாயிகளின் உணவுப் பொருட்களை அறுவடை செய்யும் 15 நாட்களுக்கு முன்னதாகவே பூச்சிக்கொல்லி தெளிப்பதை தவிர்த்து பொதுமக்களுக்கு எவ்வித பாதிப்பும் இல்லாமல் சந்தைப்படுத்துதல் வேண்டும் என தெரிவித்தார். மேலும் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் கற்பகம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகரன் ஆகியோர் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் perambalur மாவட்ட வேளாண்மை அறிவியல் மைய டாக்டர் நேதாஜி மாரியப்பன், வேளாண்மை இணை இயக்குநர் கீதா, தோட்டக்கலை துணை இயக்குநர் சரண்யா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.